விவசாய நலன் கருதி விவசாயிகளுக்கு கடன் உதவி, நகை கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி. ஆக பத்தாண்டு கால ஆட்சியிலே மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்லும் பொழுது அம்மா கொடுத்த சீருடை, அம்மா கொடுத்த லேப்டாப்பை பயன்படுத்தினார்கள். இன்றைய தினம் இந்த முதலமைச்சர், சாதனை படைத்த முதலமைச்சர், சாதிக்கை உருவாக்கிய முதலமைச்சர், சாதிக்கு மூலமாக கஞ்சாவை பள்ளியிலே விற்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், இந்த வருமானம் எல்லாம் எங்கே சென்றது? இந்த காசெல்லாம் எங்கே சென்றது? எங்கே கொண்டு அவர் சேர்த்திருக்கிறார்? அவர் சேர்த்த இடங்கள் எல்லாம் ஸ்டாலினுடைய மகன், ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு. ஆகவேதான் திராவிட முன்னேற்ற கழக அரசை இரண்டு தடவை மத்திய அரசு டிஸ்மிஸ் செய்திருக்கிறது. ஒரு தடவை ஊழலுக்காக, இன்னொரு தடவை தீவிரவாதத்தை ஊக்குவித்திருக்காக. ஆக கரப்ஷன், டெரரிஸ்ட் ரெண்டிலுமே கூறியது திராவிட முன்னேற்ற கழகம். ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள், சன் ஆஃப் கரப்ஷன் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், grandson of corruption Udhayanidhi Stalin. ஆக இந்த ஒரு குடும்பம் கரப்ஷன் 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 என்று சொன்னவருக்கு கஞ்சா மூலமாக இந்த நாட்டிலே கொள்ளையடிப்பது யார் என்றால் கஞ்சா மூலமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற திமுக அரசு. ஒரு ஊர்ல நாலு கோஷ்டி அரசு விழாவிலே எதிர்கட்சிகள் கலந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த நாலு கோஷ்டி மண்டை உடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஊடகங்களை பார்த்து கேட்கிறேன், எனக்கு சிரிப்பாக வருகிறது. பொன்முடி ஊரிலே நேற்றைய தினம் லட்டு கொடுத்து பட்டாசு கொடுத்தினார்கள். கேவலமாக இல்லை. உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை படிக்க தெரியவில்லையே உங்களுக்கு? என்ன செய்தீர்கள் நீங்கள்? பொன்முடி மீண்டும் எம்எல்ஏ ஆகிறார். அப்பாவு அவர்கள், சபாநாயகர் அவர்கள் சட்டமன்றத்திலே சட்ட வல்லுநர் ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்தவரையிலே ஊழல் வழக்கு, ஊழல் வழக்குக்கு தண்டனை உறுதி. குறிப்பாக நமது கட்சியினுடைய நண்பர்கள் அத்தனை பேருக்கு தெரியும். நேற்றைய தினம் அத்தனை பத்திரிகைகளும் அத்தனை தொலைக்காட்சிகளும் மீண்டும் பொன்முடி எம்எல்ஏ ஆகிறார். நடக்கவே நடக்காது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அப்படி சொல்லவில்லை.
ஒரு தீர்ப்பு எழுதும் பொழுது ஒரு நீதிபதி பொன்முடி அவர்கள், பொன்முடி மனைவி அவர்கள் இந்த இந்த இடத்திலே இவ்வளவு இவ்வளவு ரூபாயை கொள்ளையடித்து அவர் பதவியிலே இருக்கும் பொழுது அந்த பதவியை துஷ்பிரயோகம் செய்து மனைவி பெயரை சொத்து வாங்கியிருக்கிறார் என்று தீர்ப்பை எழுதுவார். கடைசியாக முடிவிலே அந்த தீர்ப்பிலே, எனவே மேலே கூறிய காரணங்களால் இவர் குற்றவாளி என்று புஷ்டாப் வைப்பார். அது ஒரு பக்கம் அல்லது ரெண்டு பக்கம் மூன்று பக்கத்துக்கு இருக்கும். கீழே, அதற்கு கீழே இவர் குற்றவாளி என்பதால் இரண்டு நாள் கழிச்சு நீதிமன்றத்துக்கு வர சொல்வார். நீதிபதி கேள்வி கேட்பார், நீங்கள் என்ன தவறு செய்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? பொன்முடி என்ன சொன்னார் தெரியுமா? ஐயா என் தண்டனையை குறைத்து விடுங்கள். ஐயா, எப்படி பொன்முடி, ஐயா என் தண்டனையை குறைத்து விடுங்கள், மூன்று ஆண்டு கால தண்டனை போயா அப்படின்ட்டார். இதற்கு மேலாக உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். அவர் உடனே சரண்டராக வேண்டும், ஜெயிலுக்கு போக வேண்டும். ஆகவேதான் உச்ச நீதிமன்றம் தண்டனையை மட்டும் நிறுத்தி வைத்திருக்கிறது, தீர்ப்பை நிறுத்தி வைக்கவில்லை. என்ன பில்டப் தேர்தல் நேரத்திலே? ஆக ஊழல் கட்சிக்கு தண்டனை பெற்றவர் பொன்முடி. கஞ்சா வழக்கிலே உள்ளுக்கு போடக்கூடியது முதலமைச்சருடைய குடும்பம். The corruption of power, the corruption of sun. கஞ்சா காட்டி போட்டு காட்டுங்க, கஞ்சா காட்டி போயிட்டு இருக்கோம், அழகா கேட்டுட்டு போறாங்க. ஆக இந்த சூழ்நிலையில தான் இந்த அரசு கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலத்திலே அடித்தது கொள்ளை, பத்தாண்டு கால பசியை தீர்த்து விட்டார்கள். நாகர்கோவில் நகராட்சியிலே பத்து நாளைக்கு ஒன்றுக்கு தண்ணீர் வருகிறது. ரோடுகள் தினந்தோறும் செப்பனிடப்படுகிறது. இந்த மாவட்டத்திற்கு எந்த திட்டம் வரவில்லை. இந்த மாவட்டத்துக்கு எந்த திட்டம் வரவில்லை. சகோதரர் பசிலியான் சொன்னது போல் இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் தோவாளையிலிருந்து நாகர்கோவில் வரை லாரியை நிறுத்தி எடையை போட்டு அந்த எடையிலே நான் கேட்பதெல்லாம் மணல் எங்கிருந்து வருகிறது, மண் எங்கிருந்து வருகிறது, அது எடை போட்டு வருகிறதா வரவில்லையா, அந்த மண்ணை யார் கொடுக்கிறார், அதற்கு யார் பாஸ் கொடுக்கிறார்கள்? இந்த அரசு துரைமுருகன் பாஸ் கொடுக்கிறார். ஆக மண் அங்கிருந்து வருகிறது. ஒரு லாரியில எத்தனை டன் எடுக்க வேண்டும், சட்டம் இருக்கிறது. நீ திருநெல்வேலியை அதை ஆய்வு செய்ய வேண்டியதானே, ஏன் முடியவில்லை? கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனிமம் கொள்ளை போகிறது என்று சொல்கிறாய்.
வரக்கூடிய லாரிக்கு சகோதரர் பசிலியார் கூறியது போல் எத்தனை ரூபாய்க்கு யாருக்கு செல்கிறது? கேவலமான ஒரு சூழ்நிலை கன்னியாகுமரி மாவட்டத்திலே. எனக்கு காவல்துறையை பார்க்கும் பொழுதும் இங்க இருக்கக்கூடிய சூப்பரண்ட் அதிகாரிகளை சூப்பரண்ட் சூப்பரண்டா போலீஸை பார்க்கும் பொழுது நாங்கள் மிக கவனத்துடன் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னால், அவர் காவல்துறை காவல்துறை சார்ந்தவர்கள், அவர்களை நீங்கள் இழிவான செயலுக்கு செல்ல அனுப்பாதீர்கள். நீங்க அங்க இருக்கக்கூடிய எடை மிஷின்ல போய் ரெண்டு கான்ஸ்டபிள் பாவம், ஒரு ஆர்டிஓ, ஒரு ஆர்ஐ, என்ன வேலை? இந்த முன்னாள் முதல்வர் கலெக்ஷ கலைஞர் அவர்கள், இதை நான் சொல்லவில்லை, பாராளுமன்றத்திலே லைப்ரரியிலே சென்றால் இந்த நாட்டினுடைய ஊழல் மன்னன் யார் என்றால் முதல் முதலாக ஊழலை வெளிக்காட்டியவர் இவர்தான் கலைஞர். கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யார் என்றால் இந்த முதலமைச்சர் தான் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார். நீட்டை கொண்டு வந்தது யார் என்றால் இவருடைய ஆட்சி காலத்திலே தான் அந்த தினம் கூட்டணி கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் நீட்டை கொண்டு வந்தது. ஆக அத்தனையும் கொண்டு வந்துவிட்ட காங்கிரஸ் திமுக இன்றைய தினம் நாட்டு மக்கள் மத்தியிலே குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? நாங்கள் சிறந்த முதலமைச்சர், உற்சாகமிக்க முதலமைச்சர், உருப்படியான முதலமைச்சர், சாதனை படைத்த தலைவன். திமுக தொண்டன் சொல்லலாம், உண்மையிலே சாதனை படைத்து விட்டீர்கள். சாதிக்கிற மாதிரி ஆயிரம் சாதிக்கை உருவாக்கிய பெருமை மு க ஸ்டாலினை சேரும். மு க என்ற ஸ்டாலின் அவர் சொல்கிறார், நாட்டில் இல்லாத மாதிரி தாத்தா பேரை அவர் பேரை சொல்லி எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வறுமை, காவல்துறைக்கு பாதுகாப்பு கிடையாது, காவலாளியை வெட்டி சென்று விடுகிறார், மணல் கொள்ளை, மாஃபியா கொள்ளை. ஆக இவருடைய நிலைமை கமலஹாசன் சும்மா இருந்தான். இன்னைக்கு ஒருத்தர் கட்சியை கலைச்சிட்டாரு, சரத்குமார். கமலஹாசன் ஒரு ராஜ்யசபை போய் கொடுத்து அவங்க கட்சியை கலைச்சிட்டார். கமலஹாசன் வரும்பொழுது கூறினார், நாட்டிலே கிராம சபை தேவை வேண்டும், மக்களுக்கு கிராம சபையிலே போய் அவருடைய உரிமையை கேட்க வேண்டும். ஏய்யா நீங்க எல்லாம் உரிமை கேட்க வந்தீங்களா? என்ன கேட்டீங்க? கிராம சபை, கிராம சபை, கிராம சபை, கிராம சபை, கிராம சபை. இந்த பஸ்ல சொல்லலாம், என்னம்மா நாலு பஸ் இல்ல, திருவனந்தபுரம், திருவனந்தபுரம், திருவனந்தபுரம் சொன்ன மாதிரி கமலஹாசன் கிராம சபை, கிராம சபை, கிராம சபை கூட்டம் அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும். கடைசியில் அவருக்கு கிடைத்தது ராஜ்யசபா, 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 சாபசபா, ராஜ்யசபா வாங்கி வாங்கி விட்டு சென்று விட்டார். என்ன பாருங்க, கிராம சபை ராஜ்யசபையை மாறிவிட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.